தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து நீடிக்கும் நிலையில் மாநிலத்தின் பல மாவட்டங்களில் பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியுள்ள தண்ணீரை உடனே அகற்ற வேண்டும் என பெண்கள் உள்ளிட்டோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த 3 நாட்களுக்கும் மேலாக மாநிலத்தின் பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கியுள்ளது. தூத்துக்குடி மாநகரில் தபால் தந்தி காலனி, கதிர்வேல் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நீரை அகற்றுவதற்கான பணிகளில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். எனினும் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பெண்கள், குழந்தைகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே தேங்கியுள்ள மழைநீரை அகற்றி தொற்று நோய் பரவல் ஏற்படுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெய்ததால் வைகை அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதையடுத்து மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அணையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் பருவமழை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பொதுமக்களை பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார்.
ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்ததுனால தான் இறப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு செம்பரம்பாக்க ஏரி எந்த அறிவிப்பு இல்லாமல் நடு இரவில் திறந்து விடப்பட்ட காரணத்தால் பல நூற்றுக்கணக்கான உயிர்களுக்கு ஆபத்து வந்து 15 நாட்கள் வெள்ளத்திலே சென்னையே மிதந்தது என்பதை இந்த நாடு மறந்துவிடாது.
திருச்சி மாநகரில் பெய்த தொடர் மழையால் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஏற்கனவே மாநகராட்சி நிர்வாகம் பம்பு செட்டு மூலம் மழைநீரை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் அந்த பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த 3 தினங்களாக இடைவிடாமல் கனமழை பெய்ததால் நீரோடைகள், நீர்த்தேக்கங்கள் நிரம்பின. இதனால் கீழானவயல் கிராமத்திற்கு செல்லக்கூடிய சாலையில் நீர்த்தேக்கம் உடைந்து தண்ணீர் பரவியது. மேலும் பாலம் உடைப்பு ஏற்பட்டு சாலையும் துண்டிக்கப்பட்டது. இதனால் போக்குவரத்து முடங்கியதால் பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கி கிடக்கும் நிலை உருவாகியுள்ளது. எனவே விரைந்து சாலையை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.